Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Harahara Mahadev. பஞ்சபூத சகல பிரேத புனிதாத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, நான் வந்து இப்போ அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கேன். அது எந்த இடம் அப்படின்னா சரஸ்வதி நதி. இந்த சரஸ்வதி நதியில நம்ம சொல்லுவோம் காசி, கயா, இப்படி எங்கெங்கேயோ நம்ம வந்து திதியெல்லாம் கொடுத்துருக்கோம்ல. அதுல இந்த இடம் ஒரு சிறப்பானது. எப்படி அப்படின்னா, இந்த நதியில இருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு எல்கையை தாண்டனம்னா அந்த தண்ணி வந்து புழுவா மாறிடுமா. அப்படி இல்லைன்னா நமக்கு ஏதாவது அடிபட்டோ ஏதோ உயிர் சேதம் ஏற்பட்டோ அந்த தண்ணியவே நமக்கு வாயில கொடுக்கக்கூடிய நிலைமை வந்துருமா. அதனால இந்த இடத்துல இருந்து நிறைய பேர் தண்ணி எடுத்துட்டு போறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. நிறைய டைம் வந்து இது ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அது எது இந்த இடத்துல ஒண்ணுமே இருக்காது. ஆனா எல்கையை தாண்டுனா அப்படி ஆயிரும் அப்படிங்கக்கூடிய சரஸ்வதி நதி. அது வந்து குருச்சேத்திரம் அப்படிங்கிற இடத்துல, அதாவது மகாபாரதம் தொடங்கும் போது மகாபாரதம் நடந்த இடமும் கூட குருச்சேத்திரம் இடத்துல, அந்த இடத்துல உள்ளதான் சரஸ்வதி நதி நதி. ஆஹ் அந்த நதியை வந்து இவ்வளோ ஒரு அற்புதமான நதி. அந்த கோயிலை தான் நான் உங்களுக்கு எல்லாமே தரிசனத்தை காட்டியிருக்கேன். அந்த நதிக்குள்ள போயிட்டு அதே கரெக்டா என்னை வந்து கடவுள் கூட்டிட்டு போனார்னு தான் சொல்லணும். அமாவாசை அதுவுமா, அதுவும் தீபாவளி, அது அமாவாசை அந்த முடியறதுக்குள்ள நான் இதுக்கு போயிட்டு எல்லாருக்குமே நான் வந்து பிண்டு தானம் தர்ப்பதானம் எல்லாமே கொடுத்துட்டேன். எப்படின்னா பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்களுக்கும் தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு சொல்லிட்டு எல்லா ஆன்மாக்களுக்கும் விட்டு போனது விடாதவங்க, என்னை நம்பி ஒரு சில காரியங்கள் செய்ய சொன்னவங்க எல்லாருக்குமே அவங்களுக்காக இந்த பூஜையை வந்து ரொம்ப சிறப்பாக நான் அனுப்பிச்சிருக்கேம்மா. எல்லாருக்காகவும் ஹர மகாதேவ். அது மாத்திரம் இல்லை, இங்கே வந்து ஆடல் பாடல் அப்படிங்கிறத காட்டிலும் ராம பகவானை பற்றி கதைகளும் அதே மாதிரி அனுமானுடைய சோஸ்திரங்களும் சொல்லி ஆனந்தமாக ஆடுறதும் நடனம் ஆடுறதும் மக்கள் அந்த தீ தீபாவளி எதுவுமா ரொம்ப ரொம்ப மனம் விட்டு நான் இதைய நான் எடுத்துட்டு இருந்தனால நான் அதுக்குள்ளே போக முடியல. அது இல்லாமல் நான் சிவபெருமானை தலையில வச்சிருக்கிறதுனாலையும் யாராவது தட்டி விட்டுருவாங்களோங்கிறதுனால இதை நான் தூரம் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அற்புதமும் பேரானந்தமா இருந்துச்சு. அதாவது தன் மனதை மறந்து மறந்த நிலையில எந்த ஒரு துக்கமும் இல்லாம சுகமும் இல்லாம இன்பம் இல்லாம துன்பம் இல்லாம பேரானந்தமா ஒரு குழந்தைய எடுத்து கொஞ்சுவது போல் ஒரு நினைவாற்றல்கள் நிறைந்திருந்தது. அம்மா, இது வந்து இது குருட்சேத்திர போர்ல வந்து தன்னுடைய பாவங்களை போக்குறதுக்கு இந்த சிவன் கோயில்ல வந்து தான் அந்த தோஷ நிவர்த்தி பண்ணாங்களாம். அப்போ வந்து நேரடியாக காட்சி தந்ததாக சொல்றாங்க. இது இந்த சிவன் கோயில்ல என்னை அறியாமையே நான் வந்து தவ நிலையில மேற்கொண்டேன். அதுக்கப்புறம் வந்து சிவன் கோயில்லையே ஒரு கதையும் உண்டு. ஆனால் அந்த கதையை வந்து எப்படி உங்களுக்கு விளக்குறதுக்கு இதில் போதுமானது கிடையாது. இன்னொரு பதிவில் கண்டிப்பாக அந்த கதையை பற்றி நான் சொல்கிறேன், சிவனை பற்றி. சிவன் வந்து அதனால எனக்கு சிவன் இருக்கும் இடமெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கூட நான் வந்து ஐக்கியமாயிருவேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. சிவன் எனக்கு கடவுள் கிடையாது. சிவன் என்னை பொறுத்த வரையும் எனக்கு புள்ள. அதாவது பிள்ளைகிட்ட வந்து ஒரு தாய் வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டா. புள்ள நல்லா இருக்கணும்னு பாடுபடுவா. அது மாதிரி என் சிவபெருமான் என் புள்ள, என் சிவன் நல்லா இருக்கணும்னு தான் நான் பாடுபடுறேன். ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம். இந்த இடத்துல தான் தவம் இருந்தேன். ஆனால் அங்கே ஒரு அஞ்சு ஆத்மாக்கள் வெளிப்பட்டது. அந்த சக்தி ஆகப்பட்டது அங்கே வந்து இன்னைக்கு அந்த மரத்தை ஃபுல்லாக வந்து தெய்வமாக கும்பிட்றாங்க. அது ஹிந்திலேயே அவங்க பேசி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களா எடுத்து அனுப்பிச்ச வீடியோ எனக்கு இல்லை. ஆனால் இதில் உண்மைதான். அது அங்கே நடந்தது உங்களுக்கு நான் முழுசாக பதிவிடுறேன்.